நேற்று நடந்த தண்ணீர் பந்தல் திறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்ற பின்னர் கோவிஷீல்டு தடுப்பூசியின் பக்க விளைவுகள் குறித்து மக்களிடையே ஏற்பட்டுள்ள அச்சம் பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன், எந்த தடுப்பூசியாக இருந்தாலும் போட்டுக் கொண்டவர்களின் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்துதான் பின்விளைவு இருக்கும் என்று தெரிவித்தார். கோவிஷீல்டு தடுப்பூசி போட்டுக்கொண்ட அனைவரும் பதட்டத்துடன் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என கூறிய அமைச்சர், தமிழகத்தில் யாருக்கும் எவ்வித பக்க விளைவுகளும் ஏற்படவில்லை என தெளிவுபடுத்தினார். உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை குறைய விடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றும், காலையில் உடற்பயிற்சி செய்வதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவுறுத்தினார். தமிழகத்தில் தத்து ஆவணங்களுக்கு 100 ரூபாயாக இருந்த கட்டணத்தை 1000 ரூபாயாக அதிகரித்தும், ஒப்பந்த ஆவணங்களுக்கு 20 ரூபாயாக இருந்த கட்டணத்தை 200 ரூபாயாக அதிகரித்தும், ரத்து பத்திரங்களுக்கு 50 ரூபாயாக இருந்த கட்டணத்தை 1000 ரூபாயாக அதிகரித்தும், டூப்ளிகேட் பிரதிகளுக்கு 20 ரூபாயாக இருந்த கட்டணத்தை 100 ரூபாயாக அதிகரித்தும், குடும்ப உறுப்பினர் பவர் பத்திரம் போடுவதற்கு 100 ரூபாயாக இருந்த கட்டணத்தை 1000 ரூபாயாக உயர்த்தியும் சில தினங்களுக்கு முன்பு தமிழக அரசு அறிவித்திருந்தது. இதற்கு தனது கண்டனத்தை எக்ஸ் சமூக வலைதளம் மூலம் தெரிவித்துள்ள தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, 26 சேவைக்கான முத்திரைத்தாள் கட்டணங்களை 10 மடங்கு முதல் 33 மடங்கு வரை உயர்த்தி இருப்பது கண்டிக்கத்தக்கது என்றும், முத்திரைத்தாள் கட்டணங்களை உயர்த்தி வெளியிட்டுள்ள அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி வழிகாட்டு மதிப்பையும் முன்பிருந்த நிலையில் தொடர வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மற்றொரு பதிவில் தருமபுரி மாவட்டம் ஒகேனக்கல் அருகே வனப்பகுதியில் உள்ள பூர்வகுடி மக்களை வெளியேற்ற அவர்களின் வீடுகளை உடைத்து பெண்களை தாக்கி வன்முறையை கையாண்ட திமுக அரசின் வனத்துறை மற்றும் போலீசார் செயலுக்கு தமது கடும் கண்டனத்தை தெரிவிப்பதாகவும் பதிவிட்டுள்ளார். பெண் போலீஸ் குறித்த அவதூறு பேச்சு உள்ளிட்ட பல்வேறு வழக்குகளில் கைது செய்யப்பட்டுள்ள savukku Shankar மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. இதற்கான உத்தரவை சென்னை போலீஸ் கமிஷனர் சந்தீப் ராய் ரத்தோர் பிறப்பித்துள்ளார். குண்டர் சட்ட நடவடிக்கைக்கான ஆவணங்கள் கோவை மத்திய சிறை அதிகாரிகளிடம் சென்னை போலீசார் ஒப்படைத்தனர். இதனால் ஓராண்டு காலத்திற்கு savukku Shankar வெளியே வர முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. கைதான சில நாட்களிலேயே சங்கரின் கைகள் முறிக்கப்பட்டதாக அவரது வக்கீல் ஊடகங்களுக்கு தந்த பேட்டியில் கூறி வந்த நிலையில் தற்போது இன்னும் ஓராண்டு வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது கவனிக்கத்தக்கது. கடந்த சில நாட்களுக்கு முன் பிரதமர் மோடி பொது விவாதத்திற்கு தயாரா என ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியிருந்த நிலையில் மத்திய அமைச்சராக இருந்து வரும் ஸ்மிருதி இரானி பதிலடி கொடுத்துள்ளார். செய்தியாளர் சந்திப்பு ஒன்றில் பேசிய ஸ்மிருதி இரானி, தனது கோட்டையில் இருக்கும் சாதாரண பாரதிய ஜனதா கட்சி தொண்டரை கூட எதிர்த்து போட்டியிடும் தைரியம் இல்லாத ராகுல் மோடியை விவாதத்திற்கு அழைக்க என்ன தகுதி இருக்கிறது? ராகுல் என்ன இண்டி கூட்டணியின் பிரதமர் வேட்பாளரா? பெருமை பேசுவதை முதலில் ராகுல் நிறுத்த வேண்டும் என காட்டமாக பதிலளித்துள்ளார். 2019ஆம் ஆண்டு லோக்சபா தேர்தலில் அமேதி தொகுதியில் ஸ்மிருதி இரானியை எதிர்த்து போட்டியிட்ட ராகுல் படுதோல்வி அடைந்த நிலையில் இம்முறை அதே அமேதி தொகுதியில் மீண்டும் களம் இறங்கியுள்ள ஸ்மிருதி இரானியை எதிர்த்து போட்டியிடாமல் ரேபரேலி தொகுதியில் போட்டியிடுகிறார். தெலுங்கானாவில் நடைபெற்ற ஒரு தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா, தேசிய ஜனநாயக கூட்டணியின் ஆட்சி மீண்டும் அமைந்ததும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்போம் என உறுதியளித்துள்ளார். முன்னாள் ஜம்மு காஷ்மீர் முதல்வர் ஃபரூக் அப்துல்லா மற்றும் Congress கட்சியின் மூத்த அரசியல்வாதி மணிசங்கர் ஐயர் அணு ஆயுதங்களை கொண்ட பாகிஸ்தானுக்கு மரியாதை கொடுக்க வேண்டும் என்று சொல்வதாக கூறிய அமித் ஷா, காஷ்மீர் நமக்கு சொந்தம் இல்லையா, அதை நமதாக்குவோம் என்று பேசினார். 543 உறுப்பினர்களை கொண்ட இந்திய நாடாளுமன்றத்துக்கு 7 கட்டங்களாக தேர்தல் நடைபெற்று வருகிறது. முதல் கட்டமாக ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாடு உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் உள்ள 102 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும், இரண்டாம் கட்டமாக ஏப்ரல் 26ஆம் தேதி 88 தொகுதிகளுக்கும், மூன்றாம் கட்டமாக 93 தொகுதிகளுக்கு கடந்த 7ஆம் தேதியும் நடைபெற்று முடிந்துள்ளது. 3 கட்ட தேர்தலும் அமைதியாக முடிந்த நிலையில் நான்காம் கட்ட தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இன்று காலை 7 மணிக்கு தொடங்கியுள்ளது. நான்காம் கட்ட தேர்தல் ஆந்திரா, தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம், மராட்டியம், மேற்கு வங்காளம், மத்திய பிரதேசம், பீகார், ஜார்க்கண்ட், ஒடிசா ஆகிய 9 மாநிலங்கள் மற்றும் ஜம்மு காஷ்மீர் யூனியன் பிரதேசத்தை சேர்ந்த 96 தொகுதிகளில் நடைபெறுகிறது. நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்த்து ஆந்திர மாநிலத்தில் உள்ள 175 சட்டசபை தொகுதிகளுக்கும் ஒடிசா மாநில சட்டசபைக்கு முதல் கட்டமாக 28 தொகுதிகளுக்கும் இன்று வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. திஹார் சிறையில் இருந்து இடைக்கால ஜாமீனில் வெளிவந்துள்ள டெல்லி முதல்வர் arvind kejriwal aam ஆத்மி கட்சி எம்எல்ஏக்களுடன் ஆலோசனை நடத்திய பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். டில்லி மற்றும் பஞ்சாபில் ஆம் ஆத்மி ஆட்சியை கவிழ்க்க பாரதிய ஜனதா கட்சி தீட்டிய சதி திட்டம் படுதோல்வி அடைந்துள்ளதாக தெரிவித்த அவர், தாம் சிறையில் இருந்ததால் தேர்தல் அறிக்கை வெளியிட கால தாமதமானது என்று கூறினார். பின்னர் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மானுடன் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்த கெஜ்ரிவால், டில்லிக்கு முழு மாநில அந்தஸ்து வழங்குவோம், ஓராண்டில் 2 கோடி வேலை வாய்ப்புகள் உருவாக்குவோம், 24 மணி நேரம் மின்சாரம் வழங்குவோம் என்பது உள்ளிட்ட 10 உத்தரவாதங்கள் அடங்கிய வாக்குறுதிகளை வெளியிட்டார். கனடாவில் காலிஸ்தான் பயங்கரவாதி கொலை செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே கரண் பிரார், கமல்பிரீத் சிங் மற்றும் கரன்பிரீத் சிங் என்ற 3 இந்தியர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில் தற்போது நான்காவதாக சர்ரே பகுதியில் பிராம்ப்டன் என்ற இடத்தில் வசித்து வந்த அமர்தீப் சிங் என்ற மற்றொரு இந்தியரை கைது செய்துள்ளதாக கனடா போலீசார் கூறியுள்ளனர். கனடாவில் 2023 ஜூன் 18ஆம் தேதி காலிஸ்தானி பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஜார் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த கொலையில் இந்தியாவுக்கு தொடர்பு உள்ளதாக எவ்வித ஆதாரமும் இன்றி கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ அந்நாட்டின் பார்லிமெண்டில் குற்றம் சாட்டியதால் கனடா இந்தியா இடையேயான தூதரக உறவில் விரிசல் ஏற்பட்டது.
அமெரிக்க அதிபருக்கான தேர்தல் வரும் நவம்பர் மாதம் நடைபெறுகிறது. அதில் குடியரசுக் கட்சி சார்பில் டொனால்டு ட்ரம்பும் ஜனநாயக கட்சி சார்பில் தற்போதைய அதிபர் ஜோ பைடனும் போட்டியிடுவது உறுதியாகியுள்ளது. அதிபர் தேர்தலில் வெற்றி பெற உதவும் பட்சத்தில் இந்திய வம்சாவளியை சேர்ந்த நிக்கி ஹாலேவை துணை அதிபராக நிறுத்த ட்ரம்ப் பரிசீலனை செய்வார் என அந்நாட்டு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்ட நிலையில், அது தொடர்பாக ட்ரம்ப் வெளியிட்டுள்ள அறிக்கையில் துணை அதிபர் பதவிக்கு நிக்கி ஹாலேயை பரிசீலனை செய்யவில்லை என்றும் அவர் நலமுடன் இருக்க வாழ்த்துக்கள் எனவும் கூறியுள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பினர் இடையே போர் நடந்து வரும் நிலையில் ஹமாஸ் ஆதரவு ஹஸ்பெல்லா பயங்கரவாதிகள் மீது இஸ்ரேல் கடும் தாக்குதலை நடத்தியது. இந்த தாக்குதலின் போது சிரியாவின் டமாஸ்கஸில் உள்ள ஈரான் தூதரகம் தாக்கப்பட்டது. இதையடுத்து வெகுண்டெழுந்துள்ள ஈரான் எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் இஸ்ரேல் அடங்க மறுத்தால் அடுத்த அணு ஆயுத தாக்குதலில் ஈடுபடுவோம் என ஈரான் கூறியுள்ளது. அணு ஆயுதம் கொண்டு தாக்கும் எண்ணம் இல்லை என்றாலும் அதே நேரத்தில் எங்களுக்கான அச்சுறுத்தல் தொடர்ந்தால் ராணுவ நடவடிக்கையில் மாற்றம் எடுக்க யோசிக்க மாட்டோம் என ஈரான் அணுசக்தி ஆலோசகர் கமல் ஹராசி தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டம் திருவெள்ளரை ஊரில் கிபி 8ஆம் நூற்றாண்டில் பல்லவ மன்னனான நந்திவர்மன் காலத்தில் ஆலம்பாக்கத்து கம்பன் அரையன் என்பவரால் கட்டப்பட்ட மார்பிடுகு பெருங்கிணறு என்ற பெயரில் ஸ்வஸ்திக் வடிவில் உள்ள கிணற்றை தமிழக தொல்லியல் துறை புனரமைத்து புதுப்பொலிவாக்கியுள்ளது. இந்த கிணற்றை உள்ளூர் மக்கள் மாமியார் மருமகள் கிணறு என்று கூறுகின்றனர். இது ஊர் மக்களின் தண்ணீர் பஞ்சத்தை போக்கியதுடன் ஒரு பக்கத்தில் குளிப்பவர்களை மறுபக்கத்தில் குளிப்பவர்கள் பார்க்க முடியாது என்ற பாதுகாப்புடன் கட்டப்பட்டுள்ளது. படிக்கட்டில் தமிழில் எண்கள் இடப்பட்டுள்ளன. இறை உருவ சிற்பங்கள், வாழ்வின் நிலையாமை கல்வெட்டு உள்ளிட்டவையும் இந்த கிணற்றில் உள்ளன. இந்த கிணறை 45 லட்சம் ரூபாய் செலவில் தொல்லியல் துறை பழமை மாறாமல் செப்பனிடும் பணியை கடந்த ஆண்டு துவக்கி தற்போது முடித்துள்ளது. கிணற்றை சுற்றி கம்பி வேலி, வரலாற்று குறிப்பு பலகைகள், காவலர் கூடம், பார்வையாளர்களுக்கான அடிப்படை வசதிகளையும் செய்துள்ளது. இக்கிணற்றை சுற்றி இருந்த மண்மேடை அகற்றி 4 அடி ஆழத்தில் சமதளமாக்கி புல்வெளியை அமைத்து பார்வையாளர்கள் நடக்க பாவு கற்களை பரப்பியுள்ளது. இரவில் ஒளிரும் விளக்குகளையும் அமைத்துள்ளது. தற்போது புனரமைக்கப்பட்ட பிறகு சுற்றுலா பயணியரை இந்த ஸ்வஸ்திக் கிணறு கவர்ந்து வருகிறது. ராமானுஜரின் 1007வது ஜெயந்தி உற்சவம் நேற்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. ராமானுஜர் அவதார தின கொண்டாட்டங்களின் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் விழா பெரும் ஆரவாரத்துடன் காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஆதிகேசவ பெருமாள் கோவிலில் நடைபெற்றது. ஸ்ரீ ராமானுஜர் திருத்தேரில் பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் பாலித்தார். திருவிழாவுக்கு ஸ்ரீபெரும்புதூர் மற்றும் வெளிமாவட்டம், வெளிமாநிலத்தில் இருந்து கூட வந்த பெரும் திரளான பக்தர்கள் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்தனர். பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பி வழிபட்டனர். முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணா குறித்து அவதூறாக பேசியதற்காக பியூஷ் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை மீது வழக்கு தொடர தமிழக அரசு அனுமதி அளித்துள்ளது. இதன் நகல் நீதிமன்றத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது.
இன்று இரவு அகமதாபாத் நரேந்திர மோடி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறும் IPL போட்டியில் குஜராத் மற்றும் கொல்கத்தா அணிகள் மோதுகின்றன. தரவரிசை பட்டியலில் டாப்பில் உள்ள KKR உடன் மோதி வெற்றி பெற குஜராத் அணி தீவிர பயிற்சியில் இறங்கியுள்ளது. மேலும் பல முக்கிய செய்திகளுடன் நாளை காலை 8 மணிக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை அவசிய செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் ஜனனி சைனிங் ஆஃப்.